பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் முடிச்சு கூட போட்டுருக்கேன். இது ஆர்டர் கூட தான். இதுக்கு பார்த்தீங்களான்னா எத்தனை பூ வச்சுருக்கேன்னா முப்பது பூ போட்டிருக்கேன்ப்பா. ஒன்பது லைன் கொடுத்துருக்கேன். நல்லா அகலமாக வரும். இது இப்போ சரியாக தெரியல, நான் கூட போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே விட்டு இருக்கேன்னா இதுதான் பேஸ் லைனு. பேஸ் லைன் பார்த்தீங்கன்னா முப்பது பூ போட்டிருக்கேன். நீங்கள் அளவுகள் கட் பண்ண வேண்டிய அளவுகள் பார்த்தீங்கன்னா எட்டு அடி எடுத்துக்கோங்க. எட்டு அடியில் அறுபது ஒயர் கட் பண்ணிக்கோங்க. அறுபது ஒயர் கட் பண்ணால் தான் முப்பது பூ வரும்ப்பா. லென்த்து பாருங்கள், உங்களுக்கு இதில் பார்த்தா எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பூ பாருங்கள். அதே மாதிரி ஒன்பது லைன் கொடுங்க. ஒன்பது லைன் கொடுத்தா மட்டும்தான் கீழே வந்து பேஸு வந்து அகலமாக நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நம்ம பேஸ் கொடுக்குறோங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் கூட. இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் பாருங்கள், எண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, இருங்க, சரியாகவே வந்து என்னால் இது பண்ண முடியல பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இதுதான் பேஸ் லைன் பாருப்பா. இதுதான் பேஸ் லைன், சரிங்களா? அப்புறம் நான் வந்து என்ன பிராண்டில் போடுறேன்ட்டு நீங்கள் நினச்சிருக்கலாம். நான் இதுதான் போடுறேன்ப்பா. நான் அப்போத்துலேருந்தே இதுதான் போடுறேன். ஒயர் பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் வந்து பெயின் வராது மெயினாக. அதுக்கு தான் நான் மாமூலாக அதில் தான் ரெகுலராக போட்டு இருக்கேன். கூட வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். இதுவும் ஆர்டர் தான். இது மாதிரி நாலு கூட ஆர்டர் வந்திருக்குது. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine seven nine one nine three double two zero eight இதுதான் என்னுடைய நம்பர். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், nine seven nine one nine three double two zero eight அதுதான் என்னுடைய நம்பர். இது கேட்டு இருக்கிறது வந்து லோக்கலில் கேட்டுருக்காங்கப்பா. நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ தரேன். இதில் ஒரு நியூ டிசைனாக போடலான்னு இருக்கேன். போட்டு உங்களுக்கு வீடியோ தரேன்.